நடுவர் திரு ராஜா தலைமையில் மதுரை மாநகரில் நடந்த கல்யாணமாலையின் கோடை திருவிழா சிறப்பு பட்டிமன்றம்.
மதுரை மக்கள் பெருந்திரளாக வந்திருக்கிறார். வித்தியாசமான தலைப்பை கையில் கொடுத்துருக்குறாங்க. கோடை விடுமுறை கொண்டாட்டமா திண்டாட்டமா?
பக்கத்து வீட்டு அண்ணாச்சி ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட போய் கேட்டேன், அண்ணாச்சி கோடை விடுமுறை நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டேன். சிறப்பாக இருக்குது தங்கச்சின்னாரு. சிறப்பானா எப்படி சிறப்பான்னு கேட்டேன். அவர் ஒரு வரியில எனக்கு பதில் சொன்னார், என் பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டான்னாரு.
சிறப்பான பதில் மாதிரி.
பகல்ல தான் இப்படி வெயில் அடிக்குதுன்னா மாலா எரிச்ச தாங்க முடியல, ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வைங்கிற மாதிரி.
என் தம்பிக்கு ரிசல்ட் வரக்கு முன்னாடி நாள் வரைக்கும் என்ன மார்க் வரும்னு கேட்டாங்க, அவனுக்கு திண்டாட்டம். ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் பாக்குறவங்க எல்லாம் என்ன மார்க்குன்னு கேட்கறாங்க, அது ஒரு திண்டாட்டம். அடுத்து என்ன செய்ய போறோம்?
வாழ்க்கையே திண்டாட்டம் தான்.
ஐயா, கோடை விடுமுறைனா குடும்பத்தோட வீரபாண்டி கோயில் திருவிழாக்கு கிளம்பிடுவோம். சர்க்கஸ், ஒட்டகம், திரைக்கட்டி படம் பார்க்கறப்ப விற்கிற சுக்கு காப்பி, டெல்லி அப்பளம், பீமபூஸ்டி அல்வா, ஐஸ் வண்டி, மாங்காய், பஞ்சு மிட்டாயோட அத்தை பொண்ணு மாம்பே பொண்ணுன்னு.
இந்த அணியே சாப்பிட்ற அணியா இருக்கும் போது.
ஒரு கொடைக்கானல்ல இல்ல ஒரு ஊட்டியில நடத்தியிருந்தாங்கன்னா நான் நிச்சயமா கோடை விடுமுறை கொண்டாட்டமே நான் அங்க உட்காந்து பேசியிருப்பேன். மதுரை வெப்ப பூமியில கொண்டு வந்து கோடை விடுமுறை கொண்டாட்டம்னா எப்படி சார் எங்களால பேச முடியும்?
அவ்வளவு செலவுக்கு கம்பெனி கட்டுப்படி ஆகாது.
என்ன?
ஊட்டிக்கு போக முடியுமா சார்? கொடைக்கானலுக்கு போக முடியுமா சார்? ஒன்றும் இல்லை, பணம் இருக்கிறவன் ஊட்டியை பார்க்க போங்க, பணம் இல்லாதவங்க பாட்டியை பார்க்க போங்க.
இது எங்கேயோ வாட்ஸ்அப்பில் பார்த்த மாதிரி இருக்கு.
கோடை விடுமுறை குடும்பங்களுக்கு கொண்டாட்டமே திண்டாட்டமே. மே இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு kalyanamalai யூடியூப் சேனலில் காணத் தவறாதீர்கள்.